இப்போ நேரு நியூ இயருக்கு என்னடா பிளானு?
ஆ, ஆறுக்கு நாலு குழி தோண்டி அதுக்குள்ளே போகிற குத்திட்டு படுத்துக்கலான்னு இருக்கேன்.
டேய் விளையாடாம சொல்றா, ஏன்டா அப்படி பண்ற?
ஏ சீரியஸாக தான்டா சொல்கிறேன். என்ன நாலு அடி சேர்த்து தோன்றேன், நீ டீ வந்து படுத்துக்க.
கிறுக்கு இது மாதிரி தான் பேசிட்டு இருப்பேன் ஏதாச்சும் கேட்டா.
அப்புறம் நடுங்கிற நடுங்கிற நாளைக்கு உயிரோட இருப்பானா தெரியல.
கட்டிங்க.
அம்மா, இந்த குளிர்ல நீ என் பக்கத்துல இருந்தா எவ்வளவு இதமா இருக்கு தெரியுமா?
ஆ இருக்கும்யா இருக்கும். அவனும் குளிரில் கை காலும் நடுங்குது, இவருக்கு குளிரில் புது கணக்குதா.
போடா.
பங்காளி பங்காளி அந்த ஃபேனை கொஞ்சம் ஆஃப் பண்ணுறா.
என்னடா ஆஃப் பண்ண முடியாதுடா.
ஏய் பங்காளி பங்காளி ரொம்ப குளிர்றா, அந்த ஃபேனை மட்டும் ஆஃப் பண்ணுறா.
டேய் சும்மா என்னால ஆஃப் பண்ண முடியாதுடா.
ஏய் ப்ளீஸ் ஆஃப் பண்ணுறா.
டேய் நானே நினைச்சாலும் அதை ஆஃப் பண்ண முடியாதுடா.
பாவி உனக்குலாம் நல்ல சாவே வராதுடா. ஏய் ஏன்டா
நல்ல சவ வராதா? மேலே வர வந்து
இது என்ன இது?
அங்க ஃபேனே இல்லை, போய் ஆஃப் பண்ண எப்படி ஆஃப் பண்றது? இருக்கு போடா இங்கிட்டு. போய் தூங்குறேன்.
ஐயோ ஃபேனே ஓடாம தான் இப்படி குளிருதா?